அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Paavalan garlic. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கவிருப்பது வடுகப்பட்டி பூண்டு சந்தையின் ஒரு சிறப்பு பார்வை. அதற்கு முன்பு நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் மிகப்பெரிய மூன்றாவது பூண்டு சந்தை வடுகப்பட்டி பூண்டு சந்தையாகும். தமிழகத்தில் வெள்ளைப்பூண்டு வியாபாரம் என்றாலே தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் இருக்கும் வடுகப்பட்டி தான். தமிழ்நாட்டின் முதல் பூண்டு சந்தை என்ற பெருமையும் இந்த பகுதிக்கு உண்டு. வடுகப்பட்டியில் எந்த வகையான பூண்டுகளும் பயிரிடப்படுவதும் இல்லை, விவசாயமும் செய்யப்படவில்லை. முன்பு கொடைக்கானல் மலைப்பகுதி விவசாயிகளிடமிருந்து வெள்ளை பூண்டை வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்கி வந்தன. பிற்காலத்தில் போக்குவரத்து வசதி வந்த பின்பு முழுவதுமாக பண்டமாற்று முறை ஒளிந்துவிட்டது. வடுகப்பட்டி பூண்டு சந்தையின் சிறப்பு என்றால் எல்லா வகையான பூண்டுகளும் இங்கு கிடைக்கும். வடுகப்பட்டி பூண்டு சந்தைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களான மகாராஷ்டிரா, குஜராத், ஒடியா, மத்திய பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள கொடைக்கானல், ஊட்டி ஆகிய பகுதிகளில் இருந்தும் பூண்டுகள் பயிரிடப்பட்டு தரம் பிரித்து நேரடியாக விற்பனைக்கு வருகிறது. வடுகப்பட்டியில் வியாழன், ஞாயிறு ஆகிய 2 நாட்களில் பூண்டு சந்தை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெறும். பூண்டு சந்தையில் ஏலத்தின் மூலம் பூண்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் நாட்டுப்பூண்டு, இமாச்சல் பூண்டு, மலைப்பூண்டு, காஷ்மீர் பூண்டு, ஊட்டி சீட்ஸ் பூண்டு, G2 பூண்டு, தாத்ரா பூண்டு, உதிரி பூண்டு போன்ற பல்வேறு வகையான பூண்டுகளும் இங்கு தரமாக விற்பனை செய்யப்படுகிறது. வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் பூண்டின் விலை குறைவாக உள்ளதால் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மொத்த வியாபாரிகளும் சில்லறை வியாபாரிகளும் பூண்டுகளை வாங்கி செல்கின்றனர். மீண்டும் வேறு தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.